அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 26/12/2024 மார்கழி மாதத்து 11ஆம் நாள் வியாழக்கிழமை, சுவாதி நட்சத்திரம், ஏகாதசி. வியாழன் பெருமாளுக்குரியது, சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாருக்குரியது, ஏகாதசி திதியும் பெருமாளுக்குரியது. அதாவது பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் குரு பகவானையும் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வாராகி திருமாலின் அம்சம். அப்போ நம்ம திருமாலை எந்த நாள்லலாம் வழிபாடு செய்கிறோமோ அந்த நாள்லலாம் வாராகி தேவியும் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கான பலன் உடனடியாக கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதற்கு தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு பொருள் தான். இதை நீங்கள் நாளை இரவே, அதாவது புதன்கிழமை இரவே வந்து தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நிறை சொம்பு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் மேலே உங்களுடைய வலது உள்ளங்கையை வைங்க. கை உள்ளே போகக்கூடாது. அந்த சொம்போடைய வாய்ப்பகுதி மூடுறது மாதிரி உங்கள் வலது உள்ளங்கையை வைக்கணும். அதற்கு முன்னாடி அந்த தண்ணீரில் கொஞ்சம் துளசி இலைகளை சேர்த்துக்கணும். துளசி இலைகளை சேர்த்துட்டு அவங்க கைகளை அந்த சொம்போடைய வாய்ப்பகுதியில் வைங்க. வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. அதாவது நாளைய தினம் புதன்கிழமை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணீரில் துளசி இலைகளை போட்டு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து அதை உங்கள் கைகளால் மூடி உங்கள் வேண்டுதல் என்னவோ பிரார்த்தனை என்னவோ அதை மனதார வேண்டிட்டு அந்த தண்ணீரை பூஜை அறையில கொண்டு போய் வச்சிருங்க. நாளைக்கு நைட்டு வச்சாச்சு. பூஜை அறையில கொண்டு போய் வைக்க முடியலைங்க, நான் வந்து அசைவம் சாப்பிட்டுட்டேன், நான் வந்து இன்னைக்கு வெளியில போயிட்டு வந்தேன், தலைக்கு குளிக்கல அப்படிங்கிறவங்க பூஜையுடைய வாசல்ல வச்சிருங்க, தவறு கிடையாது. அந்த தண்ணீரை வியாழக்கிழமை காலையில், அதாவது நாளைக்கு நைட்டு வைக்க போறீங்க, வியாழக்கிழமை காலையில எழுந்ததும் குளித்துட்டு மனதார பூஜை அறைக்குள்ள அந்த தண்ணீரை தொட்டு கும்பிட்டுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி பெருமாளை வணங்கிட்டு வெறும் வயிற்றுல அந்த தண்ணீர்ல கொஞ்சம் குடிங்க. ஒரு சொம்பு தண்ணீரையும் குடிக்க முடியாது, கொஞ்சம் தண்ணீரை அதுல இருந்து எடுத்து குடிங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முக்தி தரக்கூடியது இந்த துளசி தீர்த்தம். அதாவது வாழ்க்கையை முடித்து கடைசி பயணத்துக்கு ரெடி ஆவாங்க பார்த்தீங்களா, ஒருத்தர் இறக்குறதுக்கு முன்னாடி துளசி தீர்த்தம் வில்வ தீர்த்தம்லாம் ஊற்றுவாங்க. அது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் வந்து இத்தோடு கரைந்து போகட்டும், அவங்களுடைய ஆன்மாவானது சாந்தி அடையட்டும். இப்போ உங்களுக்கு ஒரு இந்த கேள்வி வரும், என்னங்க இன்னைக்கு எங்களை போய் அப்படி இறந்தவங்களுக்கு ஊத்துற தண்ணீரை எங்களை குடிக்க சொல்றீங்களே அப்படின்னா, நாம் அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய கர்மங்கள் கூட இந்த துளசி தீர்த்தத்தை பருகுவதனால் நிச்சயமாக சரியாகும். முடிஞ்சா நீங்க வந்து நாளைய தினம் பெருமாள் கோயிலில் போய் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து அந்த தீர்த்தத்தை தொட்டு கும்பிட்டு பூஜையில வச்சு வியாழக்கிழமை காலையில குடிக்கலாம். அதாவது ஏகாதசி அத்துடன் சுவாதி வியாழக்கிழமை இந்த மூன்றும் கூடி வரும் நாளில் குடிக்கலாம், தவறே கிடையாது. முடியாதவங்க இது மாதிரி தண்ணீரை ஏற்பாடு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரை குடிச்சிட்டு மீதி தண்ணீரை உங்க வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க.
கண்டிப்பா உங்களுக்கு பெருமாளுடைய அருளாலும் வராகி அன்னை வராகியின் அருளாலும் உங்கள் தீராத கடன் சுமை நிச்சயமா தீருங்க. இப்ப நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. வருகிற பஞ்சமி, புத்தாண்டில் வரக்கூடிய முதல் பஞ்சமியில சிறப்பு யாக வேள்வி நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வாராகி விளக்கு வைத்து பூஜை செய்ய இருக்கிறோம். அந்த விளக்கும் குங்குமமும் சேர்த்து உங்களுக்கு பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். அதில் நீங்கள் பங்கேற்க விரும்பினால் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.